புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
கலைஞர் விருது அறிவித்த முதல்வருக்கு அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகன் நன்றி தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மேற்கு மாவட்ட திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டமானது மாவட்ட செயலாளரும் திருத்தணி சட்டமன்ற உறுப்பினருமான சந்திரன் தலைமையில் திருவள்ளூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் ஜெகத் ரட்சகன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பேசினார். திருவள்ளூர் மேற்கு மாவட்ட வர்த்தக அணி அமைப்பாளர் வி எஸ் நேதாஜி மற்றும் திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். எம்பி ஜெகத் ரட்சகன் மேடையில் பேசிக் கொண்டிருந்த போதே அவருக்கு திமுக முப்பெரும் விழாவில் மறைந்த முன்னாள் முதல்வரும் திமுக தலைவருமான கலைஞர் கருணாநிதியின் விருதை அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகனுக்கு திமுக தலைமை கழகம் அறிவிப்பு வெளியிட்டதை அறிந்த ஜெகத் ரட்சகன் பூரிப்படைந்து அத்தகைய விருதை பரிந்துரை செய்த தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு மேடையில் நன்றி தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து பேசிய அவர், அந்நிய முதலீடுகளை ஈர்ப்பதில் முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் தமிழக அரசு சிறந்து விளங்குவதாகவும் புகழாரம் சூட்டினார். தமிழ் மண்ணையும் தமிழ் மக்களையும் நேசிக்கும் தலைவராக மு க ஸ்டாலின் திகழ்ந்து வருகிறார். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதிகளையும் திமுக கூட்டணி கைப்பற்றியது போல வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் அதிக வாக்கு வித்தியாசத்தில் திமுக வெற்றி பெற அனைவரும் அதிகம் பாடுபட வேண்டும் என அப்போது உறுப்பினர்களை கேட்டுக்கொண்டார். அதைத் தொடர்ந்து இக்கூட்டத்தில் உதயநிதி ஸ்டாலினை துணை முதல்வராக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது உள்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
மணக்கோலம் பார்க்க வந்த என்னை இங்கே மணமகனாக ஆக்கி வைத்திருக்கிறார்கள். எனக்கு விருது அறிவித்திருக்கிறார்கள் தங்கத் தலைவர். எத்தனையோ ஆயிரம் மைலுக்கு அப்பால் இருந்து கொண்டு ஒரு சாதாரண குக்கிராமத்தில் பிறந்த இந்த ஜெகத்ரட்சகனை தளபதி அவர்கள் நினைக்கிறார்கள் என்று சொன்னால் வாழ்க்கையில் இதை விட ஒரு பேர்.
புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.